வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. நம்ம இன்று விசாக நட்சத்திரத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன பலன், முருகனோட அனுகிரகம், பெருமாள் அதாவது கண்ணனோட அனுகிரகம் என்ன என்று பார்த்தா, இன்று நாள் இந்த விசாக நட்சத்திரம் வைகாசியில் வருகின்ற விசாக நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. வைகாசி என்றாலே விசாகம். அந்த விசாகம் அப்படிங்கிறது மலர்ச்சியை தரக்கூடியது. நம்ம விசாக நட்சத்திரம் தன்று பிறந்தவர்கள் விசாக நட்சத்திரம் என்றாலே ஒரு மலர்ச்சி. அவங்க கிட்ட கூட இருந்தாவே, அந்த விசாக நட்சத்திரத்துக்கு கூட இருந்தாவே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், மன நிறைவு, அதே போல் அவங்களோட வார்த்தைகள் ஒரு அரவணைப்பு, அன்பு எல்லாமே அவங்க கிட்ட இருக்குங்க. அந்த நட்சத்திரம் கொண்டவர்கள் அனைவருமே முருகனோட அனுகிரகம் கொண்டு இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் வந்து சிரிப்போடு நாலு பேர்த்துக்கு சிரிப்பா, பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் குழந்தைகளிடம் சிரித்து அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. அதனால் மற்றவங்களுக்கும் சிரிப்பு உண்டு பண்ணுற அவங்க இருக்கக்கூடிய இடமே ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம். வைகாசி விசாகம் என்றால் முருகன் பிறந்த நட்சத்திரம் வைகாசி விசாகம். இந்த நாள் எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம மெயினாக வந்து இன்று நாள் காவி உடை, அதாவது முருகனுக்கு காவி உடை, பேரிச்சம்பளம், கற்கண்டு இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அபிஷேகத்தை பார்த்து வணங்கி வந்தால் பொன் பொருள் சேரும். நம்மளுக்கு விரைய செலவு, வீண் வைத்திய செலவு இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு பொன் பொருள் அதிகரிக்கும், வைத்திய செலவு குறைந்து நம்மளுக்கு நன்மைகள் ஏற்படுத்தும். அதே போல மங்களகரமான, அதாவது திருமணம் நடக்காதவர்களுக்கு அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கி கொடுத்தால் அந்த திருமண தடை ஏற்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு தரும் திருமணம் தடை நீங்கி கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே போல குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மெயினாக இன்று நாள் முடிந்த அளவுக்கு தயிர் சாதம் அல்லது தயிர் மோர் இந்த மாதிரி வரவங்களுக்கு கொடுத்தால் அந்த மகிழ்ச்சி குளிர்ச்சி ஆகும். அப்போ அந்த அவங்களுக்கு வயிறு குளிர்ச்சி ஆகும்போது அதே போல் கர்ப்பப்பை குளிர்ச்சி ஆகி குழந்தை பேர் உண்டாகும். இதெல்லாம் வந்து அந்த விசாக நட்சத்திரம் வைகாசி விசாகத்தன்று ரொம்ப நிறைந்த நாள் கொடுக்கும்போது ரொம்ப நினைத்த காரியம் நிறைவேறும். அதே போல் இந்த பண கஷ்டம், அதாவது கோர்ட்டு கேஸு, வீண் பழி இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், கடன் தொல்லையால் இருக்கக்கூடியவர்கள் முடிந்தவர் முடிந்த அளவு எளியவருக்கு, அதாவது ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு குடை, மழையில் நனையாமல் இருக்க குடையும் செருப்பும் வாங்கி கொடுத்தால் அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அந்த பண கடன் தொல்லையிலிருந்து விடுதலையாகும். வீண் பழி, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது கிளியர் ஆகும். பாதிப்பு இல்லாமல் மன கஷ்டத்திலிருந்து வெளியே வருவோம். அதே போல் நம்ம மெயின் முடிந்த அளவுக்கு விஷ்ணு பகவானுக்கு, அதாவது பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, இல்லை கோபாலகிருஷ்ணன் கிருஷ்ணர் கோயில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து துளசியால் அவங்களுக்கு பூஜை செய்தால் ரொம்ப ரொம்ப ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை இல்லாதவர்கள், வாரிசு இல்லை, நம்ம ரெண்டு குழந்தைங்க பெண் குழந்தைங்க இருக்கு, ஆனால் வாரிசு கேட்டுட்டு இருக்கோமா கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த நாள் பெருமாள் கோயிலுக்கோ இல்லை கிருஷ்ணர் கோயிலுக்கோ இல்லை வேணுகோபால சுவாமி கோயிலுக்கோ கோபாலகிருஷ்ணன் இருக்கக்கூடிய இடத்துக்கோ எங்கவோ போயிட்டு எந்த கோயில் இருந்தாலும் சரி, பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று துளசியில் துளசி மாலை போட்டு அர்ச்சனை செய்து வணங்கி வந்தால் ஆண் வாரிசு கேட்ட வரம் கிடைக்கும். ரொம்ப சிறப்பான இன்று நாள் ஒரு உற்சாகம் தரக்கூடிய நாளாக பூஜை செய்தால் இது ஒரு ரகசியமான ஒரு உண்மை. ஆண் வாரிசு இல்லாதவர்கள் இந்த விசாக நட்சத்திரம் வந்து வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல அருகில் உள்ள நதிக்கரை, அதாவது ஆற்றங்கரை இருந்தாலும் சரி, இல்லை திருச்செந்தூருக்கு போகிறோம் அப்படின்னா கடலில் போய் குளித்தாலும் ந ஆற்றங்கரையில் குளித்து இன்று வந்து தெய்வத்தை வழிபட்டால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கெட்டது, சூனி, பில்லி சூனியம், கண்திஷ்டி, ஓமல், உடலுக்குள்ளே இருக்கிற ஒரு வலி, அதாவது என்ன வலின்னே தெரியல, நம்ம வைத்தியத்துக்கு போனாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நரம்பு வலி, கண் எரிச்சல், கண் பார்வை இழப்பு, கால் குடைச்சல், இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த ஆற்றங்கரையில் இன்று சென்று விசாக நட்சத்திரம் அன்று சென்று குளித்து வந்தால் அந்த தோஷங்கள், உடலில் இருக்கக்கூடிய வெப்பம் தணியும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். முடிந்தவரை அனைவருமே வழிபாடு இன்று, அதாவது வைகாசி விசாகம் அன்று கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க, ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க நம்ம வந்து வெளி கோயிலுக்கு போக முடியறது இல்லைம்மா, நம்ம வந்து இங்கே கோயில் வந்து இருக்கிறது குறைவு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களோ இல்லை வெளி மாநிலத்தில் மாநிலத்தில் இருந்துக்கிட்டு நம்ம வந்து வேலைக்கு போகிறோம், கோயிலுக்கு போக முடியலங்கிறவங்களோ பூஜை வந்து வீட்டிலையே செய்யலாம். நாளைக்கு வந்து மெயினாக வந்து வைகாசி விசாகம் என்றாலே பௌர்ணமியும் கூடுகின்ற நாள் தான் அந்த ஐஸ்வர்யம் வாங்கக்கூடிய நாள். அதனால் இரவு நாளை இரவே வந்து பௌர்ணமியும் ஆறு மணிக்கு மேலே வந்துடும். அந்த பௌர்ணமி நாள் இரவு நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறது, வீட்லேயே பூஜைக்கு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த வீட்டில் பூஜை செய்யும்போது நம்ம வீ கோயிலுக்கு போய் நம்ம அர்ச்சனை பண்ணுறது வீட்லேயே வந்து ஓம் சரவண பவன்னாலும் சரி, குழந்தை வரம் ஆண் வாரிசு கேட்குறவங்க கோகுல கண்ணா போற்றி, கோகுல கண்ணா போற்றி, கோகுல கண்ணா போற்றின்னு வழிபாடு பண்ணுங்க. அதே போல் குழந்தை பேர் இல்லாதவங்கள் முருகனையும் வழிபடலாம், கண்ணனையும் வழிபடலாம், ரெண்டையுமே பூஜிக்கலாம். ஏன்னா முருகனுக்கு தேவையானது முடிந்த அளவுக்கு நாகலிங்க பூன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாகலிங்க பூ கிடைச்சா கொண்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை செய்தாலே நம்ம கேட்ட வரம் கிடைக்கும். அப்போ வந்து வீட்டில் செய்யும்போது கிருஷ்ணனையும் சரி முருகனையும் சே இருவரையுமே சேர்ந்து வணங்கி நம்ம வரம் கேட்டாலே கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும்.
வைகாசி விசாகம் அனைவரும் இன்று நாள் வணங்கி இறைவன் அருள் பெற்று நான் சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு கஷ்டம் இருக்கக்கூடியதுக்கு என்னென்ன வழிபாடு செஞ்சால் எப்படி எப்படின்னு சொல்லியிருக்கிறத செய்து வாருங்கள். அடுத்தது மேலும் நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் உங்களோட ஆதரவு மேலும் பெருக பெருக நான் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு தேவையானதை சொல்லணுங்கிற மனம் தூண்டுதல் செய்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. மேலும் அடுத்த வீடியோவில் நான் நல்ல சிறப்பான தெய்வ அனுகிரகம் பெற்று சொல்கிறேன். நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.